என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம போட்டோம்னா பிஞ்சு கூட சுரக்காய் செடி வந்து வைக்க மாட்டேங்குது. இது இவ்வளோ பெரிய காய் ஆளை விட வளர்த்தியாக இருக்குதேன்னு பார்க்குறீங்களா? இது எல்லாமே நம்ம நாட்டு ரகம், பாரம்பரிய ரகம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு ரகம் பாரம்பரிய காய் ரகங்கள் ஒரு பத்துக்கு மேற்பட்ட ரகங்கள் நம்மக்கிட்ட இருக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே இயற்கை விவசாயத்தில் விளையிறதுங்க. இயற்கை விவசாயத்தில் விளையிறது மட்டும்தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா நல்ல சத்தும் கிடைக்கும், நல்ல சுவையும் இருக்கும், விதையும் முளைப்பு திறன் இருக்கும். அதற்காகத்தான் நம்ம இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே இயற்கை விவசாயத்தில் நமக்கு நாமே நானே இடுபொருள் தயாரித்து நம்மளே கொடுத்துக்கிறோம். அதனால் நமக்கு இயற்கையிலையும் செலவு கிடையாது. இயற்கை விவசாயம்னா நமக்கு நாமே தயாரிச்சுக்கிறது. அதுவும் பார்த்திங்கன்னா நாட்டு நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை வந்து பிரித்து எடுத்து தான் நம்ம பண்ணுறோம். ஏன்னா நம்மக்கிட்ட நாட்டு மாடு இல்லை. அதனால் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து சாணம் வாங்கிட்டு வந்து தான் செஞ்சோம். இதை செஞ்சு செஞ்சு நமக்கு செலவு தான் அதிகமாகுது, அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து நமக்கு நாமே இடுபொருள் தயாரிச்சுக்கிறோம். அது எப்படி தயாரிக்கிறதுங்கிற வீடியோ வந்து logu இயற்கை விவசாயம் அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலில் நம்ம போட்டிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிறது தெரியும். ஒன்ஸு பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வச்சே மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் நம்ம பண்ணிக்கலாம். நாட்டு மாடு இல்லாதவங்களுக்கு நம்ம தாய் திரவம் தர்றோம். அப்படி அந்த ஒரு லிட்டர் நீங்கள் தாய் திரவத்தை வாங்கி இரநூறு லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஒரு லிட்டர் சாணப்பாசி கரைசல் இரநூறு லிட்டர் பேரலில் தண்ணி எடுத்துக்கிறீங்க, ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை அல்லது குண்டு வெல்லம் போட்டுக்கிறீங்க. அதாவது நீங்கள் காடு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஐம்பது லிட்டர் நூறு லிட்டர் கூட போட்டுக்கலாம். நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இரநூறு லிட்டரில் போட்டுக்கிறோம். அந்த இரநூறு லிட்டர் பேரலில் போட்டு வெயிலில் வைக்கணும். ஏன்னா வெயிலில் தான் இது வேகமாக வளரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வெயிலில் இருக்கிறதுனால நமக்கு மேலே மூடாக்கு போடுற செலவு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செலவு கிடையாது. அதே சமயத்தில் நம்ம தண்ணி எந்த இடத்துல பாயுதோ அதே இடத்துல பேரலை வச்சு அப்படியே வாய்க்கால் வழியாகவும் கொடுத்துடலாம், அல்லது ட்ரிப்பாக இருந்தாலும் ட்ரிப்பில் கொடுத்துடலாம். நம்ம இதை ட்ரிப்பில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம் கொடுக்கும்போது அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த சாணப்பாசி கரைசல் கொடுக்கறதுனால ட்ரிப்பில் அடைக்கிறது கிடையாது. அடப்பு இருந்தாலும் நம்ம ரெகுலராக கொடுத்தோம்னா அந்த அடப்பை எடுத்துடு. இப்போ இந்த சாணப்பாசி கரைசலில் தான் இப்போ விளைஞ்ச விளைந்த அனைத்து விதமான காய்கறி ரகங்களையும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நம்ம இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ அந்த இரநூறு லிட்டர் தயாரானதை வந்து நம்ம காலை மாலை கலக்கி விடணும். கலக்கி விடும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நுரை வரும், அடுத்தது புளிச்ச வாசனை வரும், அடுத்தது அந்த தண்ணி கலர் மாறிடும். மாறிடுச்சு அப்படின்னா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். அதாவது நம்ம போட்டு வச்சுருக்கிற திரவம் ஒரு பேரல் இருக்கக்கூடியது ஒரு ஏக்கருக்கு கொடுத்துடலாம். அதிலே ஒரு அஞ்சு லிட்டரோ பத்து லிட்டரோ மிச்சம் வச்சுக்கிட்டு மீண்டும் அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் தயாராகிக்கும். மறுபடியும் அதை ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். ஒன்ஸு ஒரு தடவை தயாராகிறத நம்ம இரநூறு லிட்டருக்கு கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கும். சு காற்றில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கறதுனால தான் நமக்கு இடுபொருள் செலவு குறையும். நம்ம இடுபொருள் செலவு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பலதானிய விதைப்பு விதைச்சிக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாண குப்பை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கரைசல், இதெல்லாமே நம்ம சாணப்பாசி கரைசல்லையே தயாரிச்சுக்குவோம். அதாவது பார்த்திங்கன்னா மீன் அமிலமெல்லாம் பத்து டு பதினஞ்சு நாளிலேயே தயாராகிடும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாற்பது டு ஐம்பது நாள் ஆகும். சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலில் ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை இருந்தால் போதும். பத்து டு பதினஞ்சு நாளிலே எல்லா மீன் கரை மீன் கழிவும் கரைஞ்சிடும். அதுக்கு வந்து நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் பத்து லிட்டரு ஊற்றுறோம். அவ்வளோதான் விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா புண்ணாக்கை வச்சு என்பிகே தயாரிச்சுக்கலாம். இலைதழைகளை போட்டு நுண்ணூட்டம் பூச்சி விரட்டி தயாரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்மளே தயாரித்து தயாரித்து கொடுக்கறதுனால செலவும் கம்மி, நம்மளுடைய செடிகளுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காய்ப்பு திறன் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் நோய் அவ்வளோ சீக்கிரம் தாக்காது. இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுனால பிஞ்சு நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா நமக்கு நோய்கள் வந்து வர்றது குறையும். அதுக்குன்னு செஞ்ச உடனே குறையாது. நம்ம செய்ய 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 மண் மாற மாற மண் பொது பொதுன்னு ஆகத்தான் பஞ்சு மாதிரி ஆக ஈரமும் அப்படியே இருக்குது. மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுத்துடும். அதே சமயத்தில் நம்ம நீர் தண்ணி பாய்க்கிறதும் வந்து குறையும். இப்போ பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கொடுக்குறோம்னா பாஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நுண்ணுயிரிகளை பயன்படுத்தும் போது நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, செடிக்கு அல்ல அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னம்னா நம்ம இடுபொருள் செலவு மிக மிக குறைஞ்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வருஷத்துக்கு வருஷம் செலவு குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உயிர் உரமெல்லாம் நம்மளே சாணப்பாசி கரைசல் உயிர் உரமெல்லாம் நம்மளே தயாரித்து அனைத்து விதமான பூக்கள், காய்கள், மரங்கள், கீரைகள் அனைத்துக்கும் நம்ம இதைத்தான் பயன்படுத்திக்கிட்டு வரோம். இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால தான் நமக்கு நிரந்தர ரிசல்ட்.